இளைஞர்களுடைய வாழ்வை எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குகின்ற வகையிலே நகராட்சி நிர்வாகத்துறையில் பணி நியமனத்தில் முறைகேடு என்கிற அதிர்ச்சி செய்தி நம்மை மிகப்பெரிய கவலைக்குள்ளாக்கிறது தனியார் துறையிலே ஆண்டுக்கு பத்து லட்சம் ஆண்டுகள் ஐம்பது லட்சம் என்று தேர்தல் வாக்குறுதி வழங்கினார்கள் அரசு துறையிலே மூன்று லட்சமும் காலி பணியிடங்களும் புதியதாக இரண்டு லட்சமும் ஐந்தரை லட்சம் அரசு பணியிடங்கள் இளைஞர்களுக்கு படித்த இளைஞர்களுக்கு ஏறத்தாழ ஒரு கோடி பேர்கள் இன்றைக்கு பதிவு செய்து வேலைக்காக காத்திருக்கிற எதிர்காலமாக இருக்கிற இளைஞர்களுக்கு அன்றைக்கு அவர்கள் தேர்தல் வாக்கு அளித்தார்கள் ஆனால் இன்றைக்கு நடந்திருப்பது என்ன நகராட்சி நிர்வாகத்துறையிலே பணி நியமனத்திலே முறைகேட்ட நூத்தி ஐம்பது பேரிடம் லட்சக்கணக்கிலே லஞ்சம் விசாரணையை தொடங்க டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் இது நம்பிக்கை சிதைப்பதாக அமைந்திருக்கிறது நம்பிக்கையோடு காத்திருக்கிற ஏழை எளிய பட்டம் படித்த அந்த குடும்பத்தை சேர்ந்திருக்கிற சாமானிய வீட்டு பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு தங்களுடைய எதிர்காலம் என்னாகுமோ என்ற நம்பிக்கை சிதைக்கிற செய்தியாகத்தான் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது சென்னையிலே ஒரு தனியார் நிறுவனத்திலே வங்கி மோசடி வழக்கு தொடர்பாக சிபிஐ பதிவு செய்த எஃப்ஐஆர் அடிப்படையில் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது அந்த சோதனையிலே வங்கி மோசடி தொடர்பான ஆவணங்களுடன் வேறு சில முறைகள் தொடர்பான ஆவணங்களும் சிபிஐ அதிகாரியிடத்தில் சிக்கின அதிலே ஒன்று தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு அரசு பணி நியமனத்தில் நடைபெற்ற ஊழல் மற்றும் முறைகேடுகள் தொடர்பானதாக சிபிஐ அதிகாரிகள் கூறுகிறார்கள் இந்த பணிகளுக்கான நியமன கடிதங்கள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் கடந்த ஆகஸ்ட் ஆறாம் தேதி வழங்கப்பட்டது அதாவது இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேரில் நூத்தி ஐம்பது பேர் பணியின் தன்மை குறித்து தலா ரூபாய் இருபத்தைந்து லட்சம் முதல் முப்பத்தைந்து லட்சம் வரை கொடுத்து அரசு வேலை பெற்றுள்ளது தெரிய வந்துள்ளதற்கான ஆதாரங்கள் சிக்கியிருக்கிறது இதில் ஆதாரமிக்க அதிகாரமிக்க அரசியல் பின்பலம் உள்ள மிகப்பெரிய மனிதர்கள் அரசியல்வாதிகளே அவர்களுக்கு நெருக்கமான நிறுவனங்களும் ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் கசிக்கின்றன இன்றைக்கு நகராட்சி நிர்வாகத்துறையின் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட இந்த தேர்வில் கைமாறப்பட்டுள்ளது இதில் தொடர்புடையவர்கள் சந்தேகப்படுபவர்களின் பெயர்கள் அடங்கிய ஆவணங்கள் இதற்கு மூளையாக செயல்பட்டவர்களின் விவரங்கள் புகைப்படங்கள் பண பரிவர்த்தனைகள் போன்ற அனைத்து ஆதாரங்களையும் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்க கடிதத்துடன் இதில சிபிஐ அதிகாரிகள் டிஜிபி அவர்களுக்கு கடிதத்தில் இணைத்து அனுப்பி இருக்கிறார்கள் லஞ்சமாக பெறப்பட்ட பணம் ஹவாலா நெட்ஒர்க்குகளை பயன்படுத்தி மாற்றப்பட்டுள்ளது இதன் மூலம் ஆயிரக்கணக்கான தேர்வாளர்கள் ஏழை எளிய நம்பிக்கையோடு காத்திருந்த அந்த இளைய சமுதாயம் ஏமாற்றப்பட்டு அவருடைய நம்பிக்கை சிதைந்து போய் வேலை வாய்ப்பை இழந்துள்ளனர் இந்த அரசு அவர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கிறது ஒரு சில தனிநபர்களுக்கு எதிராக வேறொரு வழக்கில் விசாரணை மேற்கொண்ட தற்செயலாக இந்த ஆதாரங்கள் சிக்கியுள்ளதாக சொல்லப்பட்டாலும் கூட இந்த முறைகேட்டில் ஈடுபட்டுள்ள மேலும் பலரை கண்டறிய விரிவான விசாரணை தேவை என்று கருத்து சொல்லியிருக்கிறார்கள் தமிழக டிஜிபி இந்த முறைகேடு தொடர்பாக விசாரணை விரைவில் மேற்கொள்ள வேண்டும் என அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் தொடர்புடைய பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது இதில் சுமார் எண்ணூறு கோடிக்கு மேல் பண பரிமாற்றம் நடந்துள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளன ஆகவே தமிழக காவல்துறை யாரையும் காப்பாற்ற முயற்சிக்காமல் நடுநிலையோடு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சர் புரட்சித்தலை எடப்பாடியார் அவர்கள் இது குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள் கருத்து சொல்லியிருக்கிறார்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஆணித்தரமாக உறுதியாக கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே இந்த இளைஞருடைய நம்பிக்கை சிதைத்து இளைய சமுதாயத்திற்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிற இந்த அரசு உண்மை முகத்தை தோல்வித்து காட்டி லட்சம் தனியார் வேலை வாய்ப்பும் ஐந்தரை லட்சம் அரசு வேலை வாய்ப்பும் தருவோம் என்று சொல்லி ஒட்டுமொத்த இளைய சமுதாயத்திற்கும் இன்றைக்கு பட்டை நாமம் போட்டு இந்த மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசின் உண்மை